கொண்டு செய்திருக்கிறேன். இது வந்து பொது சொத்து வாரியம். நீங்க கேள்வி கேட்டாதான் நான் நல்லா பதில் சொல்லி உங்களுக்கு வேற விஷயங்களை வரவழைக்க முடியும். அடுத்தது இடஒதுக்கீடு. இடஒதுக்கீடுல சொன்னார் நம்மளுடைய குபேந்திர குணபாலன் சகோதரர் சொல்லுகின்ற பொழுது சொன்னார், இடஒதுக்கீடுல அன்னைக்கு பொதுச்செயலாளர் கையெழுத்து போட்டாரு. கோர்ட்ல கேஸ் போடும்போதே எடுக்க மாட்டான், நீ யாருறான்னு கேட்கறான். நான் சொன்னேன், என்னையா நான் பொதுச் செயலாளராக இருந்தா அது இருந்தேன், உறுப்பினர் கார்டு இதா, ஆயில் உறுப்பினர் கார்டு இது, என் கையெழுத்து தான் இருக்குது. நான் இந்த சமுதாயத்துக்கு டெல்லி போய் பேசியிருக்கிறேன், இங்க போய் பேசியிருக்கிறேன், இதோ ஜனாதிபதியோட வந்தது, இவரோட வந்தது, போட்டோ எவிடன்ஸ் எல்லாம் கொடுத்து அபிடவிட்டு கொடுக்குறேன். அப்ப அந்த கோர்ட் நேரத்தை நான் வீணடிச்சேன்னா என்ன ஜெயிலுக்கு அனுப்புங்க, இல்லைன்னா எனக்கு தண்டனை கொடுங்க, ஃபைன் போட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க, ஆனா இந்த கேஸை எடுக்கணும். அப்புறம் கேஸ் எடுத்தாங்க. கேஸ் எடுத்து அது நடந்தது நடந்தது நடந்தது. பதினெட்டு சதவீதம் இவரெல்லாம் போனாங்களாம். ஜெகத் அந்த இவர் ஜெகநாதன், அவர் பேர் என்ன, ஜெக அந்த இவர் இருக்காரு இல்லைங்களா, பேக்வர்டு கமிஷன் செக்ரட்டரி, பேக்வர்டு கமிஷனுக்கு ஒரு கமிஷனர் இருக்கார், ஜனார்த்தனம், ஓய்வு பெற்ற நீதிபதி. அவரை போய் ஏங்க அவர் கேஸ் கொடுத்து நான் போறேன், போன உடனே நீ கோர்ட்டுக்கு போயிட்டா நான் பாரு குதிக்கிற வேலை நீ உன்னோட வச்சுக்க, எனக்கு வந்து கேஸுக்கு பதில் சொல்லு. ஜீவோ யாரை கேட்டு போட்டார்கள்? ஜெயலலிதா வந்து இந்த மாதிரி மிரட்ட உடனே கோர்ட்டு தான் பண்ணான். இந்த ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு சொன்ன பிறகுதான் ஜீவோ போடப்பட்டது என்னுடைய வழக்கின் அடிப்படையில். இது யாருக்கா தெரியுமா? அந்த நம்பரை போட்டு ஆ வந்து விட்டது, அடுத்தது வருது, இடஒதுக்கீடு வருது, வரல. இதுதான் காரணம். அந்த வழக்கு நான் போட்டதான். என் பேர்ல தான் வழக்கு இருக்குது, என் பேருக்கு தான் அரசாங்கம் பதில் சொல்லுகிறது. இந்த பொது சொத்து வாரியம் முடிந்தாலும் கூட இன்றைக்கு கண்டெம்ட் இருக்குது இன்னும் கோர்ட்ல, ரெண்டாவது வழக்கும் போட்டிருக்கேன், அதனால தான் இது வந்தது. இதை எல்லாத்தையும் கசட்ல போட்டு அனுப்பி ஜனாதிபதி கையெழுத்தோட நாங்க இதை அரசாங்கம் செஞ்சுட்டோம், இந்த கேஸை பைசல் பண்ணணும்னு பண்ணாதான் அந்த கேஸ் முடியும். அதனால ஏமாத்த முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. அது ஒண்ணு. அது வந்து இது இடஒதுக்கீடுக்கு இப்படி பண்ணி இருக்கிறாங்க. இது நுணுக்கமாக அணுக்கப்பட்ட வழக்கு. சேதுராமன் கூட கேஸ் போட்டார், நிக்கல. தனியரசு வந்து பேசினாரு, ஏதோ கட்சி ஆரம்பிச்சமா துட்டு பார்த்தவன் போவாம இந்த தலைவர் தனி ஒதுக்கீடு இதெல்லாம் கேஸ் போட்டுன்னு ஜெயிச்சு நிற்கிறாரு, என் சமுதாயத்துக்கு நானே இதே மாதிரி பேசுவேன் அப்படின்னு தடாலடியா பேசினார். அதுவும் பத்திரிகையில போட்டது, நான் போட்டிருக்கேன். உருவாகிறது வன்னியர் பொது சொத்து வாரியம், ஐம்பத்தி ஏழாயிரம் காப்பி அடிச்சு கொடுத்தேன், எல்லா லைப்ரரிக்கும் இலவசமா அனுப்புறேன், இடஒதுக்கீடு வென்றெடுப்போம்னு அனுப்புறேன். எல்லாம் யாரும் லைப்ரரி போற பழக்கம் இல்லை, தலைவர்கள் அனுப்பி விட்டேன். தலைவர்கள்லாம் இதை பார்க்க மறுத்தார்கள். இன்றைக்கு வருது, இது வெற்றி அடையுமா என்று சொல்லாத தலைவர்கள் யார்? எல்லாம் சாத்தியமா என்று கேட்டார்கள். சாத்தியப்பட்டதே. எப்போது சாத்தியப்படும் போதுதான் உலகத்தை போட்டுறோம். இப்ப நான் வெற்றி பெற்றேன்னா போட்டேன், அது கூட சரியில்லையா தெரியலையே, இல்லைங்களா? இப்போ நம்ம வெற்றி பெற்றுட்டோம், பொதுச்சொத்து வாரியம் முடிஞ்சது, அடுத்தது தனி ஒதுக்கீடு. எங்க எங்க போனாலும் அது கன்னியாகுமரி, நீங்க வந்து வேற இடத்துல தமிழ்நாட்டுக்குள்ள ஏதாவது ஒரு இடத்துல நூறு பேர் வேலை செய்யறாங்கன்னா பதினஞ்சு பேர் வன்னியருக்கு தனியா கிடைச்சிருங்க. நம்ம யாருக்கிட்டையும் முட்டி மோத வேணாம், நமக்கான இடம் தனியா இருக்குது. பிளைட்ல ஏறும்போது பதினஞ்சு சீட்டு குரூப்பா போற மாதிரி, இந்த இடத்துல இருந்து நம்ம உட்காந்துக்கலாம். எல்லா இதுலயும் நம்ம இவ போட்டி போட்டு காசு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நமக்கா ஒதுக்கிடுறாங்க. அந்த மாதிரி பதினஞ்சு சதவீத ஒதுக்கீட்டை இன்றைக்கு எல்லாம் நல்ல அது நிலைமை என்னன்னு கேட்டா சொல்றேன், நான் சொல்ல வேண்டியதை சொல்றேன். ஏன்னா வாட்ஸ்அப்ல போடுறவங்க, வாட்ஸ்அப்லயே வடை சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க, சுட்டுக்கிட்டான். இப்ப என்னன்னா அது வந்து பேக்வேர்டு கமிஷன் அட்டார்னி ஜெனரலுக்கு போயிருக்கு. இப்போ இந்த மாதிரி இவருக்கு பதில் சொல்லணுமே, இது பண்ணணுமே, என்ன பண்ணணும்னு அவங்க வந்து அட்டார்னி ஜெனரல் கிட்ட ஃபைல் இருக்குது. அட்டார்னி ஜெனரல் கொரி கேட்டிருக்காரு, கொரி எங்கேன்னு திரும்பி வந்திருக்கு, அதுவும் அறிவிப்புக்கு தயாராகி கொண்டிருக்கிறது. ஒரு நாள் திடீர்னு உங்களுக்கு வரும். முதலமைச்சர் கேட்கிறாரு, மேட்டூர்ல தண்ணி திறக்கிறதுக்கும் நம்ம வந்து படையாச்சியாருக்கு வந்து நூற்றாண்டு விழா கொண்டாடுறதும் என்ன மணி மண்டபம், என்னோட போன்ல பேசுறாங்க, பேசிட்டு அதை அறிவிக்கிறாரு, அப்புறம் வந்து பத்திரிகையில வருது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம தொடர்புல இருக்கிறோம், நமக்கு இந்த அரசாங்கம் செய்யுது, பயன்படுத்திக்குவோம். அதுக்கு அடுத்தது இன்னொன்னு வந்து இடஒதுக்கீடு, அப்புறம் நலவாரியம். பட்ஜெட்ல எல்லாருக்கும் பண்டு ஒதுக்கி செலவு பண்றாங்க, ஆனா நமக்கு யாரும் பட்ஜெட்ல பண்டு ஒதுக்கி செலவு பண்ணல. நரிக்குறவர்ல இருந்து எல்லாருக்கும் இருக்குது, சீர்மரபினர் இருக்கிறது, இவ்வளவு கோடி, நூறு கோடி, முந்நூறு கோடி, ஐநூறு கோடி எல்லாத்தையும் பெனிஃபிட் அடைகிறான். அதை தான் தாசில்தார் சொல்ல வந்தார். அதை கொஞ்சம் நல்லா விளக்கமா சொல்லாம விட்டாரு அவர். முதல்ல பேச சரி நேரம் இல்லை. அந்த மாதிரியே வரணும் இந்த சமுதாயத்துக்கு. அரசாங்கத்துக்கிட்ட இருந்து இனிமேல்ட்டு யாரும் எதுவும் கேட்க வேண்டியதில்லை. கேட்க வேண்டியது எல்லாம் நானே கேட்டு உங்களுக்காக பெற்று தந்திருக்கிறேன். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த சமுதாயம் தானாக வளரும். சமுதாய புரட்சி என்பது நீங்க யார் என்பதை முதலிலே தெரிந்து கொள்ள வேண்டும். சத்திரியன்னா நான் யார், என் பின்புலம் என்ன, நாம எப்படி வந்தோம், நாம எப்படி, நம்ம பிரிட்டிஷ் காலத்துக்கு முன்னாடி மாமன்னர்கள், குறுநில மன்னர்கள், சிற்றரசர்களா இருந்தோம். பிரிட்டிஷ்காரன் வந்த பிறகு நம்ம என்னன்னா நில சுவாந்தார்கள், அதுக்கு மேல கேட்டா பாளையங்கள், ஜமீன்களா இருந்தோம். இப்ப என்ன, சிறு விவசாயி, குறு விவசாயி, எடுபடி வேலை செய்யற விவசாய கூலி, இந்த லெவல்ல போறோம். இதுல இருந்து நீங்க மீண்டு வரணும். யாரு தயவு தாட்சிணம் வேணாங்க. நம்ம முன்னோர்கள் விட்டதை பயன்படுத்திய நீங்கள் மேலே வர வேண்டும். நீங்கள் மேலே வர வேண்டும் என்பதற்காக மட்டுமே நான் உழைத்துக் கொண்டிருக்கிறேன். இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், பல பேருக்கு எடுத்துச் சொல்லுங்கள். இது மாதிரி ஒரு கூட்டம் நடைபெறுகிறது. அடுத்ததுல இருந்து நீங்க கேள்வி கேட்டு நான் பதில் சொன்ன சரியான விளக்கங்கள் எதிர்காலத்திலே வரும். இதெல்லாம் இந்த ஆண்டுக்குள்ள நீங்க எல்லாத்தையும் அனுபவிக்க போறீங்க. நீங்க பயன்படுத்திக்கங்க. இவங்கெல்லாம் கூட பக்கத்துல இருக்குது, இங்க கொடுத்தது யார் எங்க வச்சிருந்தாலும் சரிங்க, எல்லா சொத்து நமக்குங்க. பிடி தளரும், விட்டுட்டு ஓடிடுவோம். ஒரே குட்டையில பத்து இருபத்தஞ்சு தாவலுக்கா படுத்துருந்தா ஒரு எருமாடு போய் விழுந்தா என்ன ஆகும்? எல்லாம் எகிரிடும். அந்த மாதிரி எல்லாம் எகிரிடுவாரு. இதை நான் விளக்கமா எனக்கு சொல்ல தெரியல. ஓக ஆகவே நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். என்னை எல்லாம் என்க அழைத்து மிக சிறப்பான முறையிலே ஒரு பாராட்டை நடத்தி எனக்கு அன்பு பொழிந்த இங்க இந்த திருவொற்றியூர் வன்னியகுல சத்திரிய அறக்கட்டளையினுடைய தலைவர் கஜபதி அவர்களுக்கும், குறிப்பாக நம்முடைய வரவேற்பு நடத்திய பொதுச் செயலர் பன்னிதாஸ் அவர்களுக்கும், முன்னிலை வகித்த முருகேச நாயக்கர் அவர்களுக்கும், இந்த உறுப்பினர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை தந்து சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான பணிவான நன்றியையும் பாராட்டுதலையும் மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திருவொற்றியூர் வன்னியகுல சத்திர அறக்கட்டளையின் சார்பில் அறக்கட்டளையின் தலைவரும் பொதுச் செயலாளரும் ஐயா சிஎன்ஆர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள்.